நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருபியோ நமஹ. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். எந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையும் நமக்கு சாதகமாக்கிக் கொள்ள துடிக்கும் ரிஷபராசி அன்பர்களே, நண்பர்களே, எதிர்வரக்கூடிய புரட்டாசி மாதம் குரோதி வருடம் 16 செப்டம்பர் 2024 இரவு 8 மணிக்கு அப்ராக்சிமேட்டாக திங்கட்கிழமை கும்பராசியில் சதுர்தசி திதியில் சதய நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடிய இந்த புரட்டாசி மாதம் நமக்கு எப்படி இருக்கும், ரிஷபராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும்? இந்த ரிஷபத்திலே குரு இருக்கிறார், 2இல் செவ்வாயும் 4இல் புதன், அந்த புதன் 5இல் செல்கிறார். சூரியன் புதன் சுக்கிரன் கேதுவோடு 5, 6ஆம் வீட்டில் சுக்கிரன் இந்த கொஞ்ச நாளைக்கு அப்புறமா இந்த இடத்துக்கு இடம்பெயர்கிறார். நமக்கு 8 9 10இல் சந்திரனோடு சனியும் 11இல் ராகுவும் இருந்து நம்மை வழிநடத்துகிறார்கள். லக்னம்னு பார்த்தோம்னா மேஷ லக்னத்தில் ஆரம்பிக்கிறது சார். நம்முடைய வீட்டில் குரு இருப்பதனாலும் 2ஆம் இடத்தில் செவ்வாய் இருப்பதனாலும் என்ன ப்ளஸ் பாயிண்ட்? குருவினுடைய பார்வை 7ஆம் வீட்டு இருக்கிறதுனால, அந்த செவ்வாய் 2ஆம் வீட்டு இருக்கிறதுனால எதையுமே கணவன் மனைவியிடமோ மனைவி கணவனிடமோ கேட்டு செய்வது என்பது உத்தமமாக இருக்கும். அதை இன்னும் மேன்மேலும் உயர்த்தக்கூடியதாக அமைந்திருக்கும். அப்படி நம்ம கேட்காத செஞ்சோம்னா செலவினங்கள் அதிகமாகும். அதே வீட்டுக்கு, அதாவது நமக்கு அதே செவ்வாய் 12ஆம் வீட்டுக்குடையவன், அவன் நமக்கு 2இல் தனக்கு 3இல் இருப்பதால், அந்த வீட்டிற்கு 3ஆம் வீட்டில் இருப்பதால், மறைவின ஸ்தானத்தில் இருப்பதால், நாம் கேட்காமல் செய்யக்கூடிய செலவு, நாமே நமக்கே எடுத்துக்கூடிய முடிவுகள் சில சந்தர்ப்பங்களில் செலவினங்களை அதிகமாக கொடுக்கக்கூடியதாக இருக்கும். 5ஆம் வீட்டுக்குரிய புதன் 5ஆம் வீட்டிற்கு வரும்போது, 4இலிருந்து 5ஆம் வீட்டிற்கு வரும்போது ஏற்றத்தை தரக்கூடியவனாக அமைந்திருக்கிறான். அது மட்டுமல்ல, அந்த இடத்துல சூரியனோடு இருக்கும்போது அந்த புதன் நமக்கு நாம் நினைத்ததை சாதிக்கக்கூடியவனாக, சாதித்து நமக்கு அருளக்கூடியவனாக அமைந்திருக்கிறான். இந்த புதனால் நமக்கு என்ன வரக்கூடும்னா கம்யூனிகேஷன் நிறைய அதிகமாக வரக்கூடும். நமக்கு நினைக்கிறத கால்குலேட் பண்ணி வச்சுருப்போம், இதை இப்படி செஞ்சால் அப்படி நல்லாயிருக்கும், அதை இப்படி செஞ்சால் நல்லா இருக்கும்னு. அந்த மாதிரி எந்த ஒரு சிந்தனையும் நினைவுபடுத்தி, அதாவது கால்குலேட் பண்ணி எடுக்கக்கூடிய மூவ் எல்லாமே பிஸ்னஸுக்கும் நல்லா இருக்கும், வாழ்க்கைக்கும் நல்லா இருக்கும், நமக்கு நல்லா இருக்கக்கூடியதாக இந்த புரட்டாசி மாதம் அமைந்திருக்கிறது. 5ஆம் வீட்டில் சூரியன் இருக்கான், 4ஆம் வீட்டுக்குடையவன் தனக்கு 2ஆம் வீட்டில் இருக்கிறதுனால நாம் எந்த இடத்துல, அதாவது கவர்மெண்ட் ஆஃபீஸில் எதை எதிர்பார்த்து நாம் சென்றோமானாலும் அது நமக்கு நடக்கக்கூடியதாக அமைந்திருக்கிறது. கூட கேது இருக்கிறதுனால கொஞ்சம் பிளான் பண்ணினோம்னா முன்னாடி நல்லா இருக்கும். ஒருத்தரை போய் பார்க்கணும், கவர்மெண்ட் ஆஃபீஸில் ஈவன் கிளார்க்கை பார்க்கணும்னா அவர் எத்தனை மணிக்கு வருவார்னு தெரிஞ்சுட்டு முத நாளே தெரிஞ்சுன்னு அடுத்த நாள் 11 மணி 11:30 மணிக்கு போய் பார்க்கறது, இல்லை மத்தியானம் 2 மணிக்கு போய் பார்க்கறது அப்படின்னு பிளான் பண்ணிட்டு போய் பார்த்தோம்னா நிச்சயமாக நம்ம நினைக்கக்கூடியது அனைத்தும் நடக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கிறது. யாருக்காவது வெளிநாடு போகணும் அப்படின்னு ஆசை இருந்ததுன்னா 11ஆம் வீட்டு குடைவன் ராகு, கேது 5ஆம் வீட்டில் இருக்கார். சூரியனுடைய சுக்கிரனுடைய பார்வை இருக்கிறதுனால நாம் வெளிநாடு செல்வதற்கான சாத்தியக்கூறுகள் அப்ளிகேஷன் போட்டிருந்தோம்னா, முயற்சி பண்ணிருந்தோம்னா அந்த முயற்சியை நமக்கு முடிவை கொடுக்கக்கூடியதாக, அதற்கான பலனை கொடுக்கக்கூடியதாக அமைந்திருக்கிறது. அது மட்டும் இல்லை சார், அந்த ஆர்ட்ஸ் சயின்ஸ் அப்படின்னுவாங்க. ஏன்னா சின்னத்திரை பெரிய திரையில் இருப்பவர்கள் அனைவருக்கும் நிச்சயமாக, ஏன்னா சுக்கிரனும் புதனும் சேர்ந்து இருக்கிறதுனால நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் நமக்கு பலன் தரக்கூடியதாக. முதல்ல ஒரு 3-4 நாள் அது வந்து இதுவாகாது, கிட்டத்தட்ட 20-22 தேதிக்கு மேலே விடக்கூடியது நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் நமக்கு மாதத்தினுடைய இறுதியில் நிச்சயமாக பலன் தரக்கூடியதாக அமைந்திருக்கும். யாரை போய் பார்க்கணும் அப்படின்னாலும் எஸ்பெஷலி மியூசிக் சம்பந்தப்பட்டவர்கள் இந்த மாதம் மேன்மை உறுவதற்கான சாத்தியக்கூறுகள். அந்த இயலிசை நாடகத்திலேயே திரைத்துறையிலேயே மியூசிக் சம்பந்தப்பட்டவர்களுக்கு இந்த மாதம் மிக மிக மேன்மையை தரக்கூடிய மாதமாக அமைந்திருக்கிறது. அதுவே நமக்கு 6ஆம் இடத்தில் கடைசி 10 நாள் 6ஆம் இடத்தில் சுக்கிரன் வரும்போது சில சில சங்கடங்களை கொடுப்பதற்காக சாத்தியக்கூறுகள் இருக்குது. 6ஆம் இடத்தில் சுக்கிரன் நம்முடைய அதிபதி, ரிஷபத்துக்கு அதிபதியான சுக்கிரன் 6ஆம் வீட்டில் மறையும் போது ஒன்று செலவினங்கள் அதிகமாகும், அல்லது நம்ம கையில் பணம் இருக்காது. திடீர்னு டயர் பஞ்சர் ஆகிடும். அதற்கு நம்ம கையில் போய் பார்த்தோம்னா 10 ரூபா 20 ரூபா இருக்கும், 50 ரூபா கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. அந்த மாதிரி உதாரணத்துக்கு சொன்னால் அந்த மாதிரி சங்கடங்களை ஏற்படுத்தக்கூடியவனாக இந்த மாதம் அமைந்திருக்கிறது. யாருக்கு சார் ரொம்ப அதிகமாக இருக்கும்னா பிஸ்னஸ் செய்கிறவங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஏன்னா பிஸ்னஸுக்கு செக்கை போட்டு கொடுத்துருவோம் 25ஆம் தேதி அப்படின்னுட்டு. ஆனால் 25ஆம் தேதிக்கு நம்ம ஃபோன் பண்ணி 24 தேதி அவர்கிட்ட கிளையண்ட்டை சொல்ல வேண்டியிருக்கும், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், ஒரு நாள் 2 நாள் வெயிட் பண்ணுங்கள், நான் சொல்கிறேன், அதுக்கப்புறமா நீங்கள் செக்கை ப்ரெசென்ட் பண்ணுங்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை கொடுக்கக்கூடியதாக பிஸ்னஸ் மேனுக்கு அமைந்திருக்கிறது. அதுவே நமக்கு லாபஸ்தானத்தில் சனி இருக்கா, 10ஆம் இடத்தில் சனி தன்னுடைய சொந்த வீட்டில் சந்திரனோடு கூட இருக்கிறதுனால அந்த சனி நமக்கு இண்டிகேட்டர்ஸ், அதாவது எல்லா விதத்தையும் முன்கூட்டியே நமக்கு சொல்லுவான். ஆனால் நம்ம எடுத்துக்கணும், இந்த இது வரப்போகிறது, இந்த இது வரப்போகிறது, இப்போ நம்ம புயல் வரப்போகிறதுனா முன்னாடியே அட்வான்ஸாக சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி சொல்வதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அந்த மாதிரி எடுத்துட்டு நம்ம முயற்சி பண்ணோம்னா நிச்சயமாக இந்த purattasimadham நமக்கு நல்லா இருக்கும். ஆனால் அது எடுத்துப்போமா அப்படிங்கிறது தெரியாது, ரொம்ப கஷ்டமான விஷயம்தான். ஏன்னா லக்ன ரிஷபத்துக்கு அதிபதியான சுக்கிரன் 6ஆம் வீட்டில் மறைச்சே நமக்கு அதை எடுத்துக்கணும்னு தோணவே தோணாது. கொஞ்சம் நிதானமாக செயல்படணுன்ற கொஞ்சம் அவசரப்படக்கூடியதாக தன்மை நம்மிடம் உருவாகும். அதை நாம் தான் தள்ளிச்சரிக்க வேண்டும், எதிர்கொண்டு சிந்தித்து செயல்பட வேண்டும். இப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தால் நிச்சயமாக இந்த வாரம் பணம் புரளக்கூடிய மாதமாக அமைந்திருக்கிறது. எல்லாருக்கும் பணம் புரளும் சார் இந்த மாதம், கவலையே பட வேண்டாம் எந்த ராசிக்காக இருந்தாலும். ஏன்னா ரிஷபத்தில் குரு இருக்கிறது ரொம்ப விசேஷமான ஒரு இது. சுக்கிரன் தன்னுடைய சொந்த வீட்டுக்கு வர்றது ரொம்ப விசேஷம். அதுவும் புதன் தன்னுடைய சொந்த வீட்டில், சுக்கிரன் தன்னுடைய சொந்த வீட்டில், செவ்வாய் மூன்றாம் இடத்துல புதனுடைய வீட்டில், சூரியன் புதனுடைய வீட்டில் இருக்கிறதுனால இவை அனைத்தும் சேர்ந்து மணி ஃப்ளோ அதிகமாக இருக்கும். ஓவராலாகவே இந்த புரட்டாசி மாதம் எல்லாருக்குமே, அது சிறு தொழில் விவசாயியாக இருந்தாலும் பெரிய தொழில் விவசாயியாக இருந்தாலும் யாருக்காக இருந்தாலும் விவசாயம் செய்பவர்களுக்காக இருந்தாலும் யாருக்காக இருந்தாலும் ஒரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடியதாக இந்த மாதம் அமைந்திருக்கும். அதற்காக நம்ம சின்ன முயற்சி எடுக்கணும். நம்ம குலதெய்வத்தையோ இஷ்ட தெய்வத்தையோ வணங்கி வருதல் அப்படிங்கிறது ரொம்ப ஏற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். நமக்கு தெரிந்த குரு, ஏன்னா இப்போ குரு இருக்கார், அந்த வீட்டுக்குடையவன் ஆறில் மறையிறதுனால குருவை நம்ம கெட்டியாக பிடிச்சிக்கும். யார் நம்ம குருன்னு தோன்றதோ அவர்களை பிடித்து அவர்களுக்காக வியாழக்கிழமைகள் ஈவினிங் 7 to 8 நவகிரகத்தையும் வணங்கி வருதல் ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரும் என்பதில் சிறிதும் சந்தேகமில்லை. நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.